இப்போ நீங்கள் பார்க்குறது தளிஞ்சி இலை. இது வந்து தழுதலைம்பாங்க. ஆடு நல்லா சாப்பிடுங்க. ஆடு மாடு, அது ஆடு மாடு வச்சுருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இது ஒரு மூலிகை செடியும் கூட. இந்த தழுதலையை வந்து ஆவி பிடிக்கிறக்க அப்போ பயன்படுத்தினாங்க. சளி பிடிச்சதுன்னா இந்த இலையை வந்து பறித்து வேது பிடிக்கிறதும்பாங்க. சளிக்கால மழைக்காலங்களில் இது நிறைய ஓங்கி எப்போவுமே இது செழிப்பாகவே இருக்குது. இந்த மண்ணில் களிமண் பகுதியில் நிறையா முளைக்கும். பாருங்கள், தழுதலை நல்லா இது ஆவி பிடிச்சி வந்தால் சளி குணமாகும். சளி குணமாகறதுக்கு அந்த காலத்தில் ஆவி பிடிப்பாங்க. இந்த இலையை போட்டு நொச்சி தழை இது கூட சேர்த்தி. இந்த ஏரியாவில் நிறையா இருக்குது தழுதலை. நொச்சி தழை கூட போட்டு இது ஆவி பிடிச்சோம்னா நல்லா கேட்கும்.